தொடர் மழையால் சேலம் பன்னப்பட்டி தேசிய நெடுஞ்சாலையில் ஒரு கிலோமீட்டர் தூரத்திற்கு மழை வெள்ளம் சூழ்ந்துள்ளது இது பற்றிய விவரங்களை செய்தியாளர் தமிழ்ச்செல்வனிடம் கேட்கலாம் தமிழ்ச்செல்வன் வணக்கம் தேசிய நெடுஞ்சாலையில் எந்த அளவுக்கு மழை வெள்ள பாதிப்பு இருக்கிற நிலையில அங்கு போக்குவரத்து எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கிறது அந்த நிலைமையை சீராக்க என்ன நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகிறது விரிவான தகவல்கள் தமிழ்ச்செல்வன் சேலம் மாவட்டத்தில் புயல் காரணமாக நேற்று முன்தினம் முதல் வந்து சேலம் மாவட்டத்தில் இடைவிடாமல் வந்து மழை பெய்து வருகிறது கடந்த இரண்டு நாட்களில் அதிகபட்சமாக ஏற்காட்டில் முப்பத்தி ஏழு சென்டிமீட்டர் அளவுக்கும் அதே போன்று மாவட்டம் முழுவதும் ஒட்டுமொத்தமாக கடந்த இரண்டு நாட்களில் இருநூத்தி நான்கு சென்டிமீட்டர் அளவுக்கும் மழையின் அளவானது பதிவாகி தொடர்ந்து இடைவிடாமல் மழை பெய்து வருவதால் குளிர்ச்சியான காற்று வீசுவதோடு பிரதான சாலைகளில் மக்கள் கூட்டம் இல்லாமல் வந்து வெறிச்சொடி காட்சியளிக்கிறது இந்த நிலையில் சேலம் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் நேற்றைய தினம் வந்து கனமழை பெய்வதற்கான

தேவையான பாதுகாப்பு நடவடிக்கைகளை மாவட்ட நிர்வாகம் மேற்கொண்டு வருகிறார்கள் இந்த நிலையில் வந்து சேலம் மாவட்டத்தில் தொடர்ந்து கனமழை பெய்து வருவதன் காரணமாக தாழ்வான பகுதிகளில் வந்து மழைநீர் சூழ்ந்து மக்கள் பாதிக்கப்பட்டு வருகிறார்கள் குறிப்பாக ஏற்காடு மலைப்பகுதியில் வந்து தொடர்ந்து மழை பெய்து வருவதால் சரப்பாங்க ஆற்றில் வந்து வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது இந்த நிலையில் வந்து அஹ் இரண்டு நாட்களாக சேலம் ஓமலூர் மற்றும் காடையாம்பட்டி ஆகிய பகுதிகளில் தொடர்ந்து மழை பெய்து வருவதன் காரணமாக மேற்கு சரபங்கா நதியில் வந்து வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கு இதன் காரணமாக நாகமரை அணையிலிருந்து மழை நீர் ஆர்ப்பழித்து கொட்டுகிறது அஹ் இந்த நிலையில் வந்து பண்ணப்பட்டி பகுதியில் வந்து சரப்பங்கா ஆற்றிலிருந்து வெள்ளப்பெருக்கு ஏற்பட்ட தண்ணீரானது தேசிய நெடுஞ்சாலையில் ஒரு கிலோமீட்டர் தூரத்திற்கு வந்து சூழ்ந்து நிற்பதால் வந்து அஹ் குறிப்பாக வாகன ஓட்டிகள் மிகுந்த சிரமத்தை சந்தித்து வருகிறார்கள் இது மட்டும் இல்லாமல் பண்ணப்பட்டி பகுதியில் இருந்து ஊருக்குள் குறிப்பாக ஊருக்குள் செல்லும் பண்ணப்பட்டி பகுதியில் இருந்து தேசிய நெடுஞ்சாலைக்கு வரும் சாலை அதே போன்று வந்து பண்ணப்பட்டி ஊருக்குள் செல்லும் முக்கிய சாலையில் வந்து தண்ணீர் நிற்பதால் வந்து இந்த பகுதியில் இருந்து பொதுமக்கள் உடல் செல்ல முடியாத சூழல் ஏற்பட்டிருக்கு இது மட்டும் இல்லாமல் பண்ணப்பட்டி பகுதியில் வந்து விவசாய நிலத்திற்குள் சிக்கிய விவசாயி ஒருவரை வந்து துறை வந்து பாதுகாப்பாக ஆற்றின் இடையே வந்து கயிறை கட்டி அஹ் பத்திரமாக மீட்டு வரும் காட்சிகள் பார்க்க முடிகிறது இது மட்டும் இல்லாமல் பண்ணப்பட்டி பகுதியில் வந்து ஒரு காட்டு பகுதியில் வந்து ஒரு ஒரே குடும்பத்தை சேர்ந்த பதினோரு பேர் வந்து இருப்பதன் காரணமாக வந்து அவர்களை மீட்கும் பணியிலும் வந்து தீயணைப்பு துறையில் ஈடுபட்டிருக்காங்க மேலும் வந்து தேசிய நெடுஞ்சாலையில் சூழ்ந்திருக்கும் தண்ணீரை வந்து அகற்றும் பணியை வந்து மேற்கொள்ளும் பணியையும் அரசு மேற்கொண்டு வருகிறார்கள் தொடர்ந்து சேலம் மாவட்டத்தில் வந்து லேசான சாரல் மழை தொடர்ந்து பெய்து வருகிறது நன்றி தமிழ் உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு